ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி.
என் அன்பு பிள்ளையே, நான் சொன்ன தேதியில் உன்னை தேடி நிச்சயமாக ஒருவர் வரப்போகிறார். நீ இந்த வராகியிடம் கேட்ட மிகப்பெரிய உதவியை அவர் மூலமாக நிச்சயமாக நீ பெறப்போகிறாய் என்பதை உன் தாயானவள் உனக்கு தெரிவிக்கதான் இப்பொழுது வந்திருக்கிறேன். என் குழந்தையே, எந்த உதவியினை என்னிடம் வந்து கேட்டாயோ, இந்த தாயிடம் எந்த லட்சியத்தை அடைவதற்காக நீ என்னிடம் வந்து உதவியினை கேட்டாயோ, அந்த உதவியினை நான் உனக்கு அவர் மூலமாக அனுப்பித்தரப்போகிறேன். நான் சொன்ன தேதியில் உனக்கு உதவி செய்வதற்காக யார் வந்தாலும் அவரை நீ விட்டு விடாதே. தானாக கிடைக்கும் உதவி எவ்வளவு பெரியது என்பதை என் குழந்தை நீ நினைவில் வைத்துக்கொள். அதனால் உனக்கு கிடைக்கப் போகின்ற உதவியினை நீ ஒருபோதும் தவிர்த்து விடாதே. என் தங்கமே, உனக்கு உதவி செய்ய வருகின்றவர் உண்மையாகவே நல்ல உள்ளம் படைத்தவர். நீ இவர் மூலமாக எனக்கு உதவி கிடைத்தால் நன்றாக இருக்கும் என்றுதான் என்னிடம் வேண்டியிருந்தாய். அதனால்தான் நான் அவரை உனக்கு உதவி செய்வதற்காக நேரடியாக அனுப்பப் போகிறேன். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் உனக்கு பலன் கிடைக்கப் போகிறது. உன்னுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை அடையப் போகிறது. நிச்சயமாக நீ இந்த நேரத்தில் சந்தோஷமாக இருக்க போகிறாய். என் தங்கமே, நீ நினைத்த அந்த காரியம் நிறைவேறும் நேரம் உனக்கு உன் வாழ்க்கையில் எப்பொழுதுமே இனி நல்ல நேரம் ஆரம்பமாகிவிட்டது என்பதை மட்டும் நீ மறந்து விடாதே. என் தங்கமே, நீ இந்த அம்மாவிடம் எதிர்பார்த்த செய்தியை தான் உனக்கு நான் கொண்டு வந்திருக்கிறேன். நீ இதுவரை எதிர்பார்க்காத இன்ப அதிர்ச்சி உனக்கு வர காத்து கொண்டிருக்கிறது. என் தங்கமே, நீ மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்கப் போகின்ற தருணம் உன் வாழ்க்கையில் வந்துவிட்டது. நான் உன்னை ஒருபோதும் ஏமாற்ற மாட்டேன். சில நேரங்களில் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதை நீயே அறியாமல் இருக்கலாம். இதற்கு என்ன முடிவு எடுக்க வேண்டும் என்று தெரியாமல் என் குழந்தை நீ திக்கு திணறிக் கொண்டிருப்பாய். அப்பொழுதுதான் உன் வராகியானவள் நிச்சயமாக உனக்கு நல்ல முடிவினை தருவேன். என் குழந்தையே, நீ என்னிடம் வந்து உனக்கு குழப்பங்கள் ஏற்படும் போதெல்லாம் நல்ல முடிவினை தாருங்கள் தாயே என்று கேட்பாய் அல்லவா? அப்பொழுது எல்லாமே உனக்கு நல்ல முடிவினை உன் தாயானவள் நான் கொடுத்திருக்கிறேன். என் தங்கமே, இப்பொழுது உன்னுடைய அழுகுரலானது இந்த வராகி அம்மாவை உன்னை நோக்கி வர செய்து விட்டது. என் தங்கமே, நான் உனக்கானது என்னவோ அதை செய்து தர வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டேன். நிச்சயமாக உனக்கானதை உன் கைகளில் நான் தந்து விடுகிறேன். இனிமேலும் ஒரு நாளும் நான் தாமதிக்க மாட்டேன். என் குழந்தையே, நீ அவமானப்படும் போது எல்லாம் நிச்சயமாக ஒரு புதிய அவதாரத்தை எடுத்துவிடு. நீ அவர்களால் அவமானப்பட்ட அந்த இடத்திலே நல்ல குழந்தையாக, எல்லோரும் பாராட்டும் குழந்தையாக, நல்ல நிலையை அடைந்து அவர்கள் முன்னால் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். பல சாதனைகளை செய்ய வேண்டும் என்று உன் தாயானவள் உனக்கு நல்ல ஆசிகளை வழங்குகிறேன். எத்தனை முறை நீ கீழே விழுந்தாலும் அத்தனை முறையும் என் குழந்தை நீ மனம் தளராமல் எழுந்து நிற்க வேண்டும் என்று உன் வராகி அம்மா உனக்கு எப்பொழுதுமே நல்ல வலிமையை தந்து கொண்டிருப்பேன். இந்த உலகத்தில் விழுந்து எழுந்தவர்கள்தான் சாதித்தவர்களாக மாறியிருக்கிறார்கள் என்பதை நீ மறந்து விடாதே. அந்த வரிசையில் என் குழந்தை நீயும் சாதித்து காட்டப் போகிறாய். உன்னுடைய சாதனையினால் இந்த உலகிற்கு நீ மிக பெரிய மனிதனாக அறிமுகமாக போகின்றாய். என் தங்கமே, ஒரு தாயினுடைய வயிற்றில் நீ கருவாக தோன்றி அது முதல் நீ ஒரு உயிராக வெளியே வரும் வரை எத்தனை சாதனைகளை நீ புரிந்திருக்கிறாய். அப்படி இருக்கும் உனக்கு இதெல்லாம் ஒரு பெரிய கஷ்டம் கிடையாது. அத்தனை கஷ்டங்கள் உன்னை துரத்தி அடித்தாலும் அதையெல்லாம் எளிதில் வலிமையோடு எதிர்கொள்வதற்கு உன் தாயானவள் உனக்கு எல்லா சக்திகளையும் வழங்குவேன். இனி எல்லாவற்றையும் தைரியத்தோடு எதிர்கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன் வராகி அம்மா உனக்கு எப்பொழுதுமே நல்ல அறிவுரைகளை தான் சொல்லிக் கொண்டிருப்பேன். ஆனால் நான் சொல்வது உனக்கு புரிகிறதா என்பதை நீ உன் மனதிற்குள் தெரியப்படுத்தி கொள்ள வேண்டும். எதுவென்றாலும் ஏற்றுக்கொள்வது உனக்கே கொஞ்சம் கடினமாக தான் இருக்கிறது. நீ எப்போதுமே அன்பையும் அதிகாரத்தையும் போட்டு உனக்குள் குழப்பிக்கொண்டே இருக்காதே. உன் அன்பு மற்றவர்களை காயப்படுத்தாமல் இருக்க வேண்டும். உன்னுடைய அதிகாரம் மற்றவர்களை காயப்படுத்தும். அதனால் நீ மறந்தும் கூட அந்த தவறை செய்து விடாதே. என் தங்கமே, இந்த இரண்டிற்கும் உள்ள வித்தியாசத்தை நீ புரிந்து கொண்டு வாழ பழகு. அதிகாரத்தால் யாரையும் அடக்கி வைக்க நினைக்காதே. அதுபோன்று அன்பை காட்டி யாரையும் அடிபணிய வைக்கவும் நீ முயற்சி செய்து கொண்டே இருக்காதே. என் தங்கமே, நீ நினைக்கலாம், நம்மைதான் யாருக்கும் பிடிக்கவில்லையே, நமக்கு உதவி செய்திடதான் யாரும் இல்லையே, என்ன செய்வது என்று நீ பல சமயங்களில் உனக்குள் பல சந்தேகங்களை எழுப்பியிருக்கின்றாய். என் தங்கமே, நீ உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்று இன்னும் நிறைய பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டி இருக்கிறது. இப்பொழுதுதானே நீ உன் வாழ்க்கையின் முதல் அடியில் காலை வைத்திருக்கிறாய். இனிமேல் நிச்சயமாக உனக்கான அடித்தளத்தை உன் தாயானவள் நான் அமைத்து தருகிறேன். உன்னையே நீ ஒருபோதும் ஏமாற்றிக் கொள்ளாதே. தோல்வி அடைந்த பின்னும் உன்னை நீயே சமாதானம் செய்ய முயற்சி செய்ய வேண்டும். உன்னை நீ சமாதானப்படுத்திவிட்டால் அதுதான் உன்னுடைய வெற்றி என்னும் இலக்கை அடைவதற்கு முதல் படியாக இருக்கும் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். முயற்சி என்கின்ற அம்பை நீ செலுத்திக் கொண்டே இரு. நிச்சயமாக ஒரு நாள் உன்னுடைய இலக்கை நீ எட்டி விடுவாய் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.
நீ இத்தனை நாட்களாக அடைய நினைத்த இலக்கை நீ நிச்சயமாக அடையப் போகிறாய். உன் வராகி அம்மா உனக்கு எப்பொழுதுமே துணை நிற்க காத்து கொண்டிருக்கும் போது வெற்றியை நான் உன் கைகளில் தராமல் விட்டு விடுவேனா என்ன? என் குழந்தை, நீ இதுவரை இன்று முதல் நினைத்து கொண்டிருப்பாய். நாளை என்ன நடக்கும் என்று யோசனைகளை நீ எப்பொழுதுமே தூண்டிக் கொண்டிருப்பாய். என் தங்கமே, நிச்சயமாக உனக்கான வெற்றி உன் கைகளில் கிடைக்கப் போகிறது. நீ எதிர்பார்த்ததை விட உனக்கு நல்லதாகவே அந்த வெற்றி உனக்கு கிடைக்கப் போகிறது. என் குழந்தை முகத்தில் சந்தோஷம் நிச்சயமாக தாண்டவமாடப் போகிறது. நான் சொன்ன தேதியில் உனக்கு எவரேனும் உதவி புரிந்தால், யார் மூலமாகவாவது உனக்கு நன்மை கிடைக்குமானால் அதனை நிச்சயமாக என் குழந்தை நீ தள்ளிவிட்டு விடாதே. அவர் இந்த வராகியால் அனுப்பப்பட்டவர் என்பதை சுதாரித்து கொள்ள வேண்டும். அவரை நீ கைவிட்டு விட்டால் நான் நேரடியாக வந்து உனக்கு உதவியினை எப்படி தர முடியும்? என் குழந்தையே, உனக்கான உதவி உன் கைகளிலே வந்து சேரப்போகின்ற நேரம் நீ உன்னுடைய அறியாமையினால் அதனை இழந்து விலகி விடாதே. அனுப்புவதற்கு நான் தயாராகிவிட்டேன். என் குழந்தையே, நிச்சயமாக நீ வெற்றியை அடையப் போகிறாய். நீ நினைத்த இலக்கை அடையப் போகிறாய். நீ நினைத்த வெற்றியை உன் வாழ்க்கையில் சந்தோஷமாக நீ அடையப் போகிறாய். உன் தாயானவள் உனக்கு தரப்போவதை இனி யார் தடுத்தாலும் தடுத்து நிறுத்த முடியாது. இந்த வராகி அம்மா என் குழந்தைக்கு செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டேன். நீ தாண்டி வந்த தடைகள் எல்லாம் எவ்வளவு பெரியதாக இருந்தது. உன்னுடைய கண்ணீர் துளிகளின் மதிப்பு உன் தாயானவள் எனக்கு நன்கு புரிந்துவிட்டது. இனி ஒருபொழுதும் நான் உன்னுடைய வெற்றியை உன் கைகளில் தருவதற்கு தாமதிக்க மாட்டேன். நாளை நீ சுறுசுறுப்பாக உன் வேலைகளை தொடங்கு. நிச்சயமாக உன் வெற்றியினை நான் உறுதி செய்து உன் கைகளில் தருவேன் என்று உனக்கு இப்பொழுது உன் தாயானவள் சத்திய வாக்கினை தருகிறேன். என் தங்கமே, நம் தாய் நமக்கு தினமும் ஏதாவது ஒரு வாக்கினை கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றார். ஆனால் நமக்கு எதுவும் நடந்த பாடில்லை என்று உன்னுடைய நம்பிக்கையை மட்டும் ஒருபோதும் இழந்து விடாதே. நான் உன்னுடைய முயற்சிகளுக்கு நிச்சயமாக எப்பொழுதுமே நல்ல ஊக்கத்தை தான் தந்து கொண்டிருக்கிறேன். என் குழந்தை, நீ முயற்சியை கைவிட்டு விட்டால் உன்னுடைய தோல்வியை கண்டு விடுவாய். உன்னுடைய முயற்சிகளால் தான் உனக்கான நல்ல வாக்கினை நான் தந்து கொண்டிருக்கிறேன். உன்னுடைய வெற்றிக்கு நான் உறுதியாக உன் பின்னால் இருந்து உன்னை இயக்கிக் கொண்டிருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. வெற்றி உனக்கு கிடைக்கிறது என்றால் அது உன் சொந்த முயற்சியினால் நீ பெற்றதாக இருக்க வேண்டும். நான் உனக்கு உறுதுணையாக மட்டுமே இருந்து உன்னுடைய தடைகளை எல்லாம் விலக்கி விடுவேனே தவிர நானே உன் வெற்றியை பெற்றுத்தர மாட்டேன் என்பதை நீ மறக்கக்கூடாது. உன் முயற்சியினால் உனக்கு வெற்றி நிச்சயம். என் தங்க பிள்ளையே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக இருக்கும். அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ எப்பொழுதும் நல்ல எண்ணங்களோடு இரு. உன் வாழ்வில் எப்பொழுதும் நான் உனக்கு நல்லதை மட்டுமே செய்து கொடுக்கிறேன்.
ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரத்யங்கரா தேவியே போற்றி போற்றி.